எறும்பு ஒன்று சர்க்கரை குன்றிற்கு சென்றது. ஒரே ஒரு சர்க்கரை பொடி அதன் வயிற்றை நிரப்பிவிட்டது. மற்றொரு பொடியை வாயில் எடுத்துக்கொண்டு வீட்டை நோக்கி திரும்பியது. போகும்போது அது தனக்குள்ளே, அடுத்த முறை வந்து சர்க்கரை குன்றையே எடுத்து செல்வேன் என்று எண்ணிக்கொண்டது. சாதாரண மனிதர்கள் இந்த எறும்பு போன்றவர்கள். கடவுள் எல்லையற்ற சர்க்கரை மலை. கடவுளை பற்றி தனக்கு எல்லாம் தெரியும் என்று மக்கள் நினைக்கிறார்கள். கடவுள் வாக்கிற்கும் மனதிற்கும் அப்பாற்பட்டவர் என்பதை அவர்கள் அறிவதில்லை. ஆனால் வேதங்களிலும் புராணங்களிலும் கடவுளை பற்றி கூறப்பட்டுள்ளதே, அது எப்படி தெரியுமா? இதுவரை கடலை பார்க்காத ஒருவன் கடலை பார்த்தான். பார்த்து ஆச்சரியத்தில் மூழ்கி போனான். அந்த ஆச்சரியத்திலேயே தனது கிராமத்திற்கு வந்தான். அவனிடம் ஒருவன், ஏன் இப்படி ஆச்சரியமாக வருகிறாய் என்று கேட்டான். அதற்கு அவன் கடலை பார்த்து வந்ததாக சொன்னான். கடலை இதுவரை பார்க்காத இன்னொருவன், அது எப்படி இருந்தது என்று கேட்டான். அதற்கு இவன் வாயை ஆவென்று பிளந்து கொண்டு, ஆஹா, அதை என்னவென்று சொல்வேன்? அப்பப்பா, எவ்வளவு பெரிய அலைகள், எப்பேற்பட்ட பயங்கர ஓசை என்று சொன்னான். கடவுளை பற்றி வேதத்தில் சொல்லப்பட்டிருப்பது இப்படித்தான். அவர் ஆனந்தமயமானவர், சச்சிதானந்த வடிவினர் என்று வேதங்கள் கூறுகின்றன. சுகர் முதலான மகா முனிவர்கள் பிரம்மமாகிய கடலின் கரையில் நின்று கொண்டு அதை பார்த்தார்கள், தொட்டார்கள். அவர்கள் அந்த கடலில் இறங்கவே இல்லை. அதில் இறங்கினால் மீண்டு வர வழியில்லை. கடவுளை கண்டவர்கள் அதில் கரைந்து போவார்கள். உப்பு பொம்மை ஒன்று கடலின் ஆழத்தை அளக்க சென்றது. கடலின் ஆழம் எவ்வளவு என்று எல்லோருக்கும் சொல்ல அது ஆசைப்பட்டது. கடலில் மெதுவாக இறங்கியது. படிப்படியாக கடலில் கரைந்துவிட்டது. அதனால் கடலின் ஆழத்தை மற்றவர்களிடம் சொல்ல முடியவில்லை. அதேபோல கடவுளை பற்றி அறிய முற்படும்போது அவரோடு ஒன்றாகி விடுவோம் என்று பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறுவார்.